அந்தர் பல்டி அடித்த செங்கோட்டையன் கதரும் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மூத்த தலைவர், முக்கியமான தலைவர், முன்னாள் அமைச்சர் என பல பொறுப்புகளுக்கு சொந்தக்காரராக இருந்தவர் தான் நமது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அப்படிப்பட்ட செங்கோட்டையனுக்கும் அதிமுகவிற்கும் இப்ப எந்த ஒரு சம்மதமும் கிடையாது. அதாவது அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பு பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் செங்கோட்டையன். அதற்கெல்லாம் காரணம் செங்கோட்டையன் அவர்கள் அப்படின்னு சொல்ல, மற்ற அனைவருமே அதிமுக அப்படிங்கிற மிகப்பெரிய இயக்கம் வெற்றி வாய்ப்பை சூட வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் செங்கோட்டையன் மட்டும் அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற முடியும். அதிமுக வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, அனைவரும் ஒன்றிணைந்தால் தான் சசிகலா அம்மையாரின் கைவசம் அதிமுகவை கொடுக்க முடியும், குடும்ப கட்சியாக மாற்ற முடியும். அந்த இடத்திலே அனைவரும் வெளியேற்றப்பட்டு செங்கோட்டையனுக்கு முக்கிய பதவிகள் கொடுக்கப்படும் என ஒரே ஒரு நோக்கத்திலே சசிகலா அம்மையாருடைய பேச்சை கேட்டு அதிமுகவிலிருந்து வெளியேறுகிறார் நமது செங்கோட்டையன். இப்ப வெளியேறி எடப்பாடி பழனிசாமிக்கு காலக்கெடுகளை கொடுத்தார். அதாவது 10 நாட்கள் கொடுத்தார், ஒரு மாதம் கொடுத்தார். காலக்கெடுவை கொடுத்து என்னத்தை சாதித்து முடித்தார் செங்கோட்டையன்? ஒன்றுமே கிடையாது. ஓபிஎஸ்க்கு என்ன நிலைமை இருக்கிறதோ அதே நிலைமைதான் செங்கோட்டையனுக்கும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் கூட வருகின்ற 15ஆம் தேதிக்குள்ளாக அதிமுக ஒன்றிணைய வேண்டும், இல்லை என்றால் இணைக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை சொல்லியிருக்கிறார். புதிய கட்சி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். புதிய கட்சி ஆரம்பித்தாலும் பூரா பயல்களும் திமுகவில் இணைந்து விட்டார்களே ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள். நீ புதிய கட்சியை ஆரம்பித்தவர் என்ன செய்ய போகிறார்? அதே நிலைமைதான் செங்கோட்டையனுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. சசிகலா அம்மையாரே அதிமுக இணைவதற்கு போராடி கொண்டிருக்கிறார். சசிகலா அம்மையாருடைய பேச்சை கேட்டு நம்ம செங்கோட்டையன் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி இருந்தார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், நமது சசிகலா இந்த மூன்று நபர்களையும் ஒன்றிணைத்து அதிமுகவை ஒன்றிணைக்கப் போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டிருந்தார் செங்கோட்டையன். ஆனால் இப்ப இன்று நமது செங்கோட்டையன் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா அணியை விட்டு விஜயின் பக்கம் சாய்ந்து விட்டார். வருகின்ற நாட்களிலே நேரடியாக பனையூர் கிளம்பி சென்று விஜய் முன்னிலையிலே தமிழக வெற்றி கழகத்திலே செங்கோட்டையன் இணையப் போகிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் தான் இணையதளங்களை திறந்தாலே அதிகப்படியாக வந்து கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் இதற்கு இன்ன வரைக்கும் மறுப்புகளை தெரிவிக்கவே கிடையாது. அப்ப விஜயுடன் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருக்கிறாரா? அப்ப விஜயின் பக்கம் செங்கோட்டையன் சாய்ந்து விட்டாரா? ஒரு அதிமுகவிலே மூத்த அரசியல் தலைவராக இருந்தவர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுக இருந்த மூத்த முன்னோடி நமது செங்கோட்டையன். அப்படிப்பட்ட நபர் விஜயின் கட்சியிலே இணைந்து விட்டாரா அப்படிங்கிறதுதான் தற்போது அதிமுக தொண்டர்களுடைய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. விஜயின் கட்சியில் இணைந்து விட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாகத்தான் இருக்கும். அது விஜயின் கட்சியில் இணைந்து விட்டால் என்னை கட்சியிலிருந்து நீக்கியது செல்லாது அப்படின்னு சொல்லி வழக்குகளையும் தொடுக்க முடியாது. அதே போல பாத்தீங்க அப்படின்னா மற்றபடி அதிமுகவிற்கு எந்த ஒரு குடைச்சலையும் செங்கோட்டையன் மூலம் கொடுக்க முடியாது அப்படின்னே கூட சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜயுடன் பேச்சுவார்த்தை எல்லாம் நமது செங்கோட்டையன் அவர்கள் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த மாத இறுதிக்குள்ளாகவே செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைய போகிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.